නමෝ තස්ස භගවතෝ අරහතෝ සම්මා සම්බුද්ධස්ස. அன்பான மக்களே, ஆத்திகவாதம் என்றால் என்ன, நாத்திகவாதம் என்றால் என்ன தெரிந்து கொள்வோம். பகவான் புத்தர் அவர் நாத்திகவாதியா அல்லது ஆத்திகவாதியா என்ற கேள்வி பலருக்கும் இருக்கும். சிலரும் பகவான் புத்தரை ஒரு நாத்திகவாதி என்றே நம்பிக்கொண்டு இருக்கிறார்கள், அவ்வாறே கருதுகிறார்கள். புத்தர் நாத்திகவாதியா அல்லது ஆத்திகவாதியா என்று முடிவு செய்வதற்கு முன்பாக ஆத்திகவாதம் என்றால் என்ன, நாத்திகவாதம் என்றால் என்ன என்று தெரிந்து கொள்வது அவசியமாகும். பகவான் புத்தர் போதித்துள்ள சித்தத்த கௌதம புத்தர் போதித்துள்ள பிரம்மஜால சுத்த என்ற சூத்திரத்தில் 62 வகையான பார்வைகள் அல்லது கொள்கைகள் அல்லது நம்பிக்கைகள் வகைப்படுத்தப்பட்டுள்ளது. அந்த 62 வகையான பார்வைகளையும் 62 வகையான நம்பிக்கைகளையும் பகவான் புத்தர் மறுத்துள்ளார். அந்த 62 வகையான நம்பிக்கைகளே முக்கியமாக இரண்டு வகையாக பிரிக்கப்பட்டுள்ளது. 18 வகையான ஆத்திய நம்பிக்கைகளையும் 44 வகையான நாத்திக நம்பிக்கைகளையும் பிரித்து கூற முடியும். அந்த ஆத்திக நம்பிக்கைகள், நாத்திக நம்பிக்கைகள் இரண்டையுமே பகவான் புத்தர் மறுத்துள்ளார். அந்த இரண்டு வாதங்களையும் பகவான் புத்தர் ஏற்றுக்கொள்ளவில்லை. ஆத்திகவாதம், நாத்திகவாதம் இவை இரண்டுமே ஞானம் அடைவதற்கோ அமைதியை அடைவதற்கோ சத்திய தம்மத்தை உணர்வதற்கோ வழி அல்ல என்று பகவான் புத்தர் போதித்துள்ளார். ஆத்திகவாதம், நாத்திகவாதம் இவை இரண்டுமே சமூகத்திற்கோ தனி மனிதருக்கோ நன்மையை தருவதல்ல. அதோடு நாத்திகவாதத்தை பகவான் புத்தர் ஒரு பாப தம்மம் என்று குறிப்பிடுகிறார். நாத்திகவாதம் ஒரு அபாயகரமான, ஆபத்தான, மனித சமூகத்தில் தனி மனிதனிற்கோ அல்லது சமூகத்திற்கோ தீங்கு விளைவிக்கக்கூடிய ஒரு நம்பிக்கையாக நாத்திகவாதத்தை குறிப்பிடுகிறார். ஆக இந்த 62 வகையான தவறான நம்பிக்கைகளில் 18 ஆத்திகவாதம் எதை சார்ந்தது என்றால், ஆத்திகம் என்றால் ஆத்மாவை தொடர்புடைய வாதங்களை, ஆத்மா மீது நம்பிக்கை கொண்ட கொள்கைகளை, அது தொடர்பான சிந்தனைகளை கொண்டிருப்பது ஆத்திகவாதம். அதாவது இந்த ஆத்மா என்பது ஒன்று இருப்பதாகவும் அந்த ஆத்மாவானது அழிவில்லாதது, அதோடு இந்த உலகம் என்பது அழிவில்லாதது என்ற அழிவற்ற நம்பிக்கையை, அழிவற்ற வாதத்தில், நித்திய வாதத்தில் நம்பிக்கை கொண்டிருப்பது, அத்தகைய கொள்கைகளை ஏற்றுக்கொண்டிருப்பது, அதற்காக வாதிடுவது ஆத்திகவாதமாகும். ஆக ஆத்மாவாதத்தை ஆத்திகவாதம் என்று குறிப்பிட முடியும், அல்லது ஆத்திக திட்டி என்று குறிப்பிட முடியும். ஆக இந்த ஆத்மா, இந்த உலகம் அழிவற்றது, நித்தியமானது என்று நம்பிக்கை கொண்டிருப்பது ஆத்திகவாதம். அதே போல எதெல்லாம் அழிவற்றதோ, எந்தெந்த கொள்கையெல்லாம் அழிவற்றது, நிலையானது என்று, மாற்றத்திற்கு உட்படாதது என்று எதெல்லாம் நம்பப்படுகிறதோ அதெல்லாம் சனாதனம் என்றும் குறிப்பிட முடியும். ஆக ஆத்திகவாதம் என்பது சனாதனம், அதாவது அழிவற்றது, மாற்றத்துக்கு உட்படாதது என்று கொள்கையிலே உடையது ஆத்திகவாதம். குறிப்பாக ஆத்மா ஒன்று இருக்கிறது, அந்த ஆத்மாவானது அழிவற்றது, மரணத்திற்கு பின்பு ஆத்மா நிலையாக இருக்கும் என்று நம்பிக்கை கொண்டிருப்பது ஆத்திகவாதமாகும். அத்தகைய கொள்கைகள் மீது வாதிடுவது, பரப்புவது, அது சார்ந்த நம்பிக்கைகளை பின்பற்றி சடங்கு சம்பிரதாயங்களை செய்வது, அந்த ஆத்ம நன்மைகளுக்காக கொள்கைகளை கொண்டிருப்பது ஆத்திகவாதம் ஆகும். அந்த ஆத்திகவாதம் 18 வகையான பார்வையோடு பின்பற்றப்பட்டு இருக்கிறது. புத்தருக்கு முன்பாக இந்த ஆத்திகவாதம் என்பது பலதரப்பட்ட குழுக்களால் பின்பற்றப்பட்டுள்ளது. பிராமணர்கள் மத்தியில் பலதரப்பட்ட பிராமணர்கள் இருந்திருக்கார்கள். இப்போ ஆத்மாவாத நம்பிக்கையில் இருந்தாலும் அதில் பல்வேறு வகையான நம்பிக்கைகளை கொண்டிருக்கும் பல தரப்பட்ட நம்பிக்கை உடையவர்களாக இருந்திருக்கிறார்கள். அவற்றை முக்கியமாக 18 வகையான அந்த ஆத்திக சிந்தனை கொண்டவர்களாக வகைப்படுத்தப்பட்டுள்ளது. அந்த 18 வகையான ஆத்திக சிந்தனைகளையும் ஆத்திக நம்பிக்கைகளையும் ஆத்திக அந்த நித்தியவாதத்தை, அழிவற்ற வாதத்தை, ஆத்மவாதத்தை பகவான் புத்தர் மறுத்துள்ளார். அவற்றை நிராகரித்துள்ளார். அவற்றை தவறான பார்வை என்று குறிப்பிடுகிறார். அவை முக்தி அடைவதற்கோ துக்கத்திலிருந்து விடுதலை அடைவதற்கோ வழி அல்ல என்றும் குறிப்பிடுகிறார். புத்தருடைய முதன்மையான மிகவும் மூன்று கொள்கைகளில் ஒன்று அனாத்மாவாதம். குறிப்பாக பகவான் புத்தர் அனிச்ச துக்க அனாத்த, அதாவது அனிச்சம், துக்கம், அனாத்தம் என்று மூன்று பிரதான கொள்கைகளை போதித்திருக்கிறார். அதை எவராலும் மறுக்க முடியாது. ஆக அனாத்மவாதம் என்றால் ஆத்மா ஒன்று இல்லை என்று பொருள். ஆக அதே போல அனிச்சவாதம் என்றால் மாற்றத்துக்கு உட்படக்கூடியது, அழியக்கூடியது என்று அனிச்சவாதம். அதே போல் துக்கம் என்பது, உலகில் துக்கம் என்பது உண்மை, அது மறுக்க முடியாத உண்மை. ஆக அனிச்ச, துக்க, அனாத்மா என்ற மூன்று லக்கணத்தை அடிப்படையாக கொண்டுதான் புத்தருடைய தர்ம போதனைகள் இருக்கிறது. ஆக புத்தரை ஆத்திகவாதி என்று நாம் குறிப்பிட முடியாது. ஏனென்றில் ஆத்திகவாதம் என்றால் ஆத்மா ஒன்று இருப்பதாக நம்புவது, அந்த ஆத்மாவானது அழிவற்றது என்று நம்புவது. ஆனால் புத்தர் அனிச்சவாதத்தை போதித்துள்ளார், அனாத்மவாதத்தை போதித்துள்ளார். ஆகவே புத்தரை ஆத்திகவாதி என்று குறிப்பிடவே முடியாது. அடுத்ததாக அந்த 62 வகையான தவறான பார்வைகளில் 44 வகையான பார்வைகளை நாத்திகம் சார்ந்ததாக வகைப்படுத்தப்பட்டுள்ளது. அந்த 44 வகையான நம்பிக்கைகள் அல்லது கொள்கைகள் அல்லது பார்வைகள் பகவான் புத்தருக்கு முன்பாக கடைபிடிக்கப்பட்டுள்ளது. இந்தியாவில் நாத்திக சிந்தனையோடு பல்வேறு குழுக்களால் இருந்திருக்கிறார்கள், அதை கடைபிடித்திருக்கிறார்கள். அதே போல் பிராமணர்களாலும் அரசர்களாலும் கூட நாத்திக சிந்தனையை பின்பற்றப்பட்டுள்ளது. அந்த 44 வகையான நாத்திகவாதம் என்பது பகவான் புத்தரால் மறுக்கப்பட்டுள்ளது. நாத்திகவாதத்தை பாப தம்மம் என்று குறிப்பிடுகிறார். அது சமூகத்திற்கும் தனி மனிதருக்கும் தீங்கு விளைவிக்கக்கூடிய ஒரு அபாயகரமான ஒன்று ஆகும். ஆக நாத்திகவாதம் என்றால் என்ன? பகவான் புத்தருக்கு முன்பாக எவ்வாறு அந்த நாத்திகவாதத்தை கடைபிடித்திருக்கிறார்கள்? நிகழ்காலத்தில் நாத்திகவாதிகம் என்றால் கடவுள் மறுப்பு மட்டுமே என்ற அடிப்படையில் பகவான் புத்தர் கடவுளை மறுத்துள்ளார். அதனால் அவர் ஒரு நாத்திகவாதி என்று சிலரால் நம்பப்படுகிறது. ஆனால் புத்தர் காலத்தில் இருந்த நாத்திகவாதம் என்பது எவ்வாறாக இருந்தது? சுருக்கமாக நான் சொல்கிறேன். நாத்திகவாதம் என்பது இம்மை இல்லை, மறுமை இல்லை. அதாவது இம்மை என்றால் இப்போ இருக்கக்கூடிய அந்த வாழ்க்கை அதுவும் இல்லை, அதாவது மரணத்துக்கு பின்பும் வாழ்க்கை இல்லை, மறுபிறவி என்று இல்லை, கர்ம வினை அதனுடைய விளைவுகள் மீது நம்பிக்கை இல்லை, பாபம் புண்ணியங்கள் மீது நம்பிக்கை இல்லை, தாய் தந்தை மீது நம்பிக்கை இல்லை, அப்படி ஒருவர் இல்லை என்று நம்புவது. அதே போல மரணத்தோடு எல்லாமே முடிந்து விடுகிறது, மரணத்தோடு எல்லாமே அழிந்து விடுகிறது என்று நம்பிக்கை கொண்டிருப்பது. ஆக நாத்திகவாதிகம் என்றால் இந்த எல்லாவற்றையுமாக மறுப்பது, கண்மூடித்தனமாக எல்லாவற்றையும் மறுப்பது, எதுவுமே இல்லை என்று சொல்வது, முற்றிலுமாக எல்லாமே அழிந்துவிடும், மரணத்தோடு முடிந்துவிடும், மரணத்துக்கு பின்பாக எந்த ஒரு மறுபிறவியும் இல்லை, கர்ம வினையினால் எந்த ஒரு விளைவும் இல்லை, நன்மை தீமைகளால் எந்த ஒரு விளைவுகளும் இல்லை என்று நம்பிக்கை கொண்டிருப்பது நாத்திகவாதமாகும். ஆக முற்றிலுமாக அழிந்து போவதை ஒரு நாத்திகவாதம் என்றும், பகுதி இருக்கும் பகுதி அழிந்துவிடும் என்பது வகையான நாத்திகவாதத்தையும், என்று 44 வகையான நாத்திக பார்வைகளை அந்த பிரம்மஜால சுத்தத்தில் வகைப்படுத்தப்பட்டுள்ளது. அவற்றை உச்சேதவாதம் என்றும் குறிப்பிடுவார்கள். இந்த 44 வகையான பாபதமமும் மனிதனுக்கு தீங்கு விளைவிக்கூட நன்மையை தடுக்கக்கூடிய சிந்தனைகளாகும். உதாரணத்திற்காக நன்மை தீமையினால் ஏற்படக்கூடிய அந்த செயல்களினால், நன்மை தீமை அந்த செயல்களினால் எந்த ஒரு விளைவும் இல்லை என்று நாத்திகவாதத்தால் நம்பப்படுகிறது. பாபம் புண்ணியம் என்றால் நன்மை தீமைகள். உதாரணத்திற்காக கொலை செய்வது என்பதை பாபம் என்கிறோம், அது ஒரு தீமை என்கிறோம். கொலை செய்வதனால் எந்த ஒரு விளைவும் கூட ஏற்படுவதில்லை. அதே போல தாய் தந்தை என்பதை கூட நாத்திகவாதத்தால் மறுக்கப்பட்டுள்ளது. அப்படி ஒன்று இல்லை, எல்லாரும் ஒன்றுதான் என்று மறுக்கப்படுகிறது. தாய் தந்தை உறவுகள் என்று எல்லாவற்றுமாக முற்றிலுமாக, சுருக்கமாக சொல்வதென்றால் கண்மூடித்தனமாக எல்லாவற்றையும் மறுப்பது. மரணத்தோடு எல்லாமே முடிந்து விடுவதாக நம்புவது, அது நாத்திகவாதம். நன்மையும் தீமையினால் ஏற்படக்கூடிய அந்த விளைவுகளினால் நம்பிக்கை இல்லை என்றால், கர்ம வினையும் அதன் விளைவுகள் மீதான நம்பிக்கை இல்லை என்றால், ஒருவன் மேலும் மேலும் அதிகமாக அந்த பாவ செயல்களில் ஈடுபட நேடுகிறது. தான் வாழ்வதற்காக எதை வேண்டுமானாலும் என்ன வேண்டுமென்றாலும் செய்யலாம் என்ற ஒரு துணிச்சலை, ஒரு முரட்டுத்தனத்தை அவர்கள் பெற்று விடுகிறார்கள். அத்தோடு மரணத்திற்கு பிறகு எதுவும் இல்லை, மறுபிறவி இல்லை, மரணத்துக்கு பிறகு எந்த ஒரு விளைவும் ஏற்படுவதில்லை, செய்த கர்ம வினையினால் எந்த ஒரு விளைவும் ஏற்படுவதில்லை என்ற ஒருவர் நாத்திக சிந்தனையோடு இருப்பதால், அந்த நாத்திக சிந்தனையானது ஆக மரணத்தால் எல்லாரும் முடிய போகிறது, அதனால் வாழும்போது எதை வேண்டுமானாலும் எப்படி வேண்டுமானாலும் செய்து வாழ வேண்டும் என்ற ஒரு மூட நம்பிக்கையை கொண்டிருப்பது நாத்திகவாதமாகும். ஆக பகவான் புத்தர் இந்த நாத்திகவாதத்தை ஒரு அபாயகரமான பயங்கரமான நம்பிக்கையாக குறிப்பிடுகிறார். பகவான் புத்தர் கர்மவினை பற்றி போதித்திருக்கிறார், அதன் விளைவுகளை பற்றி போதித்திருக்கிறார், பாபம் புண்ணியங்களை பற்றி விவரித்திருக்கிறார். உலக வழக்கங்களாக தாய் தந்தையரை எவ்வாறு மதிக்க வேண்டும், எவ்வாறு மரியாதை செய்ய வேண்டும் என்ற போதனைகளை அளித்துள்ளார். அதே போல அந்த அனிச்ச துக்க அனாத்தம் என்ற கொள்கைகளை, அப்புறம் ஒழுக்க விதிமுறைகளை, நெறிமுறைகளை எவ்வாறு ஒரு மனிதன் வாழ வேண்டும் என்று வகைப்படுத்தி பல்வேறாக போதித்துள்ளார். எனவே பகவான் புத்தரை ஒரு நாத்திகவாதி என்றும் குறிப்பிட முடியாது. பகவான் புத்தரை ஆத்திகவாதி என்றும் குறிப்பிட முடியாது, நாத்திகவாதி என்றும் குறிப்பிட முடியாது. ஆக இந்த இரண்டு வகையான, பொதுவாக 62 வகையான அந்த பார்வைகளில், அந்த கொள்கைகளில், 62 வகையான அந்த நம்பிக்கைகளில் இந்த இரண்டு பொதுவாக பிரித்தால் இரண்டு வகையானது, ஆத்திகம் நாத்திகம் என்று இரண்டு வகையான அந்த மார்க்கங்கள், இரண்டு வகையான நம்பிக்கைகள் புத்தருக்கு முன்னாடி இருந்தது. இந்த இரண்டையுமே பின்பற்றாமல் அவர் ஒரு புதிய மார்க்கத்தை கண்டறிந்தார் பகவான் புத்தர். அதைத்தான் பகவான் புத்தரால் மத்திய மார்க்கம் என்றும் அழைக்கப்படுகிறது. பகவான் புத்தரை அந்த இரண்டு பாதைகளும் செல்லாம ஒரு புதிய மார்க்கத்தை உலக உயிர்களின் நன்மைக்காக சத்திய தர்மத்தை போதித்தார். அவருடைய அத்தனை போதனைகளும் மறுக்க முடியாத சத்திய தர்மங்கள். துக்கம், துக்க காரணம், துக்க நிவாரணம், துக்க நிவாரண மார்க்கம் என்று போதித்துள்ளார். அந்த நான்கு அரிய சத்தியங்களை எவராலும் மறுக்க முடியாது. அதே போல அனிச்ச, துக்க, அநாத்த இந்த மூன்று லக்கணமாகிய அந்த எல்லாமே மாற்றத்திற்கு உட்பட்டது. துக்கம் ஒன்று உலகில் இருக்கிறது, அதே போல அனாத்மாவாதம். இந்த மூன்றையுமே மறுக்க முடியாத கொள்கைகளாக பகவான் புத்தர் போதித்துள்ளார். ஒருவேளை பகவான் புத்தரின் அந்த கொள்கைகள் மீது உடன்பாடு இல்லாமல் ஆத்திகவாதத்தின் மீதும் நாத்திகவாதத்தின் மீதும் சிலரால் இருக்கலாம். ஆனால் பகவான் புத்தரை நாத்திகவாதி என்றோ ஆத்திகவாதி என்றோ குறிப்பிடுவதற்கான எந்த ஒரு முகாந்தரமும் புத்த தம்மத்தில் இல்லை. பகவான் புத்தரை ஆத்திகவாதி என்றும் குறிப்பிட முடியாது, நாத்திகவாதி என்றும் குறிப்பிட முடியாது. சில சில போதனைகள் நாத்திகம் சார்ந்ததாக இருப்பதாக தோன்றினாலும் ஆனால் உண்மையில் அது நாத்திகம் அல்ல, அது தவறாக புரிந்து கொள்ளப்படுகிறது. உதாரணத்திற்காக கடவுளை பற்றிய போதனைகளை பகவான் புத்தர் போதிக்கவில்லை. ஆக அது கடவுள் இல்லை என்ற அந்த நாத்திகவாதத்தோடு அது பொருந்து போனதாக இருந்தாலும் பகவான் புத்தர் நாத்திகவாதி அல்ல. எனவே அன்பான மக்களே, மேற்கண்ட விவரங்கள் நீங்கள் அறிந்து கொள்ள வேண்டுமெனில் புத்த திரிபீடகத்தை வாசிக்க தொடங்குங்கள். உண்மையை அறிந்து கொள்ள முயற்சி செய்யுங்கள். அதன் பிறகு பகவான் புத்தரை ஆத்திகவாதியா அல்லது நாத்திகவாதியா என்று நீங்களே கூட முடிவு செய்து கொள்ள முடியும். அதே போல உண்மையை உணர்வது ஒரு புத்தகத்தை வாசிப்பதனால் மட்டுமே உண்மையை உணர்ந்த முடிவதில்லை. அந்த கருத்து பற்றிய ஆழ்ந்த சிந்தனைகள் வேண்டும். அந்த கருத்துக்களை, அந்த கொள்கைகளை நடைமுறையில் செயல்படுத்தி சிந்தித்து பார்க்க வேண்டும். அப்போதுதான் உண்மை எதுவென்று அறிந்து கொள்ள முடியும். ஆத்திகவாதம், ஆத்மாவாதம், ஆத்மா ஒன்று இருக்கிறது, அது அழிவற்றது என்று ஒரு கொள்கையை நாம் படிக்கிறோம் என்றால் அது உண்மையில் எப்படி இருக்க முடியும்? எப்படி அழிவற்றதாக இருக்க முடியும்? நம்மை சுற்றி எதுவும் அழியாமல் இருக்கிறதா? நித்தியமாக இருக்கிறதா? உலகம் என்பது மாற்றத்துக்கு உட்படாமல் இருக்கிறதா? நம்மளுடைய சிறு வயதிலிருந்து இப்போது வரையிலான அந்த வாழ்க்கை முறை என்பது மாற்றத்திற்கு உட்படாமல் இருக்கிறதா? நித்தியமாக இருக்கிறதா? நிலையாக இருக்கிறதா என்று சிந்தித்து பார்க்க வேண்டும். அந்த தற்கால நிகழ்கால நாம் அனுபவிக்கக்கூடிய அந்த அனுபவங்களை ஒப்பிட்டு பார்க்க வேண்டும். ஆத்திகவாதம் என்பது உண்மையா பொய்யா அப்படி என்று. அதே போல நாத்திகவாதத்தை கருத்துக்களை நாம் ஒரு புத்தகத்தில் படிக்கிறோம் என்றால் அல்லது கேட்டு அறிகிறோம் என்றால் அது எந்த அளவு உண்மை என்று நிகழ்காலத்தோடு நம்மளுடைய அனுபவங்களோடு நடைமுறைகளோடு செயல்படுத்தி புரிந்து கொள்ள முயற்சி செய்ய வேண்டும். உதாரணத்திற்காக நன்மை அல்லது தீமை செயல்களினால் எந்த ஒரு விளைவும் ஏற்படுவதில்லையா? அதை பற்றி நாம் சிந்தித்து பார்க்க வேண்டும். உதாரணத்திற்காக யாரேனும் ஒருவர் ஒரு குற்றத்தை செய்தால் அதற்கான தண்டனையை இப்போது அனுபவிக்கிறாரா?
அந்த ஒரு தீமை செயலுக்கான விளைவுகள் என்பது உடனே ஏற்படலாம், சில காலங்கள் எடுக்கலாம், அதே போல் நீண்ட காலங்களுக்கு பிறகு எடுக்கலாம். அது இன்னொரு பிறப்பிற்கும் கூட அந்த தீவினைகளால் அது அந்த விளைவை ஏற்படுத்தக்கூடும். எனவே அவ்வாறு நாம் சிந்தித்து பார்க்க வேண்டும். தாய் தந்தை இல்லை என்று அந்த நாத்திகவாத சிந்தனை எந்த அளவுக்கு பொருந்துகிறது, அதை சிந்தித்து பார்க்க வேண்டும். நடைமுறையில் அது எப்படி இருக்கும்? பாவம் புண்ணியம் இல்லை, நன்மை தீமை இல்லை என்றால் அதை நம் வாழ்க்கையோடு ஒப்பிட்டு பார்க்க வேண்டும். நம்மை சுற்றியுள்ள அந்த நிகழக்கூடிய அந்த நிகழ்வுகளோடு ஒப்பிட்டு பார்க்க வேண்டும், அது எந்த அளவுக்கு உண்மை என்று. இவ்வாறு பௌத்த சிந்தனைகளும் அவ்வாறே நாம் ஒப்பிட்டு பார்க்க வேண்டும். தம்ம கருத்துக்களை படித்து அறிகிறோம் என்றாலும் கூட அதை நாம் ஆழ்ந்து சிந்தித்து நடைமுறைப்படுத்தி ஒப்பிட்டு பார்த்து அதை எந்த அளவு உண்மை என்பதை ஆய்வு செய்து பார்க்க வேண்டும். பகவான் புத்தர் எந்தவருடைய அவருடைய அந்த கொள்கைகளை நம்பித்தான் ஆக வேண்டும் என்று யாரையும் கட்டாயப்படுத்தவில்லை. வந்து பாருங்கள், அனுபவித்து பாருங்கள், ஆய்வு செய்து பாருங்கள் என்று தான் அவர் குறிப்பிடுகிறார். தம்மம் இந்த உலகில் பொதுவானது. அதை ஒவ்வொருவரும் அறிந்து தெரிந்து மனத்தெளிவு அடைய முடியும். அதற்கான வழிமுறைகளாகத்தான் புத்த தம்ம சங்க போதனைகள் இருக்கிறது. எனவே அன்பான மக்களை, பகவான் புத்தரை ஆத்திகவாதி என்றும் நாத்திகவாதி என்றும் குறிப்பிட முடியாது. நான் சில விஷயங்களை சுருக்கமாகத்தான் குறிப்பிட்டுள்ளேன். குறிப்பாக அந்த 62 வகையான அந்த கொள்கைகளை சுருக்கமாக குறிப்பிட்டுள்ளேன். மேற்கொண்டு விரிவான ஆத்திகவாதம் நாத்திகவாதம் தொடர்பான அந்த விளக்கங்களை அறிந்து கொள்வதற்கு உங்களால் தேடி அறிந்து கொள்ள முடியும். அதை அறிந்து கொள்ளுங்கள்.